இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ஐடியா என்னன்னா, அரிசி பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், ஒரு பேரிக்காய். Hi, welcome back. இன்னைக்கு கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, 2 வரமிளகா, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், அப்புறம் ஸ்பைசஸ் மஞ்சத்தூள், சாம்பார் பொடி. தேவையான அரிசி எவ்வளோ எடுத்துக்கலாம்? இந்த கப்பில் படியில் ஒரு படிக்கு அரிசி, காப்பங்கு துவரம்பருப்பு. நல்லா அலசிட்டு தண்ணியில் இது மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க பருப்பையும் அரிசியும். கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, 2 வரமிளகா, வெங்காயம், 3 பல்லு பூண்டு. அடுத்து தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வெந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் 3 பங்கு, 1க்கு 3 பங்கு தண்ணி. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஊற வச்ச அரிசியை போட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு 3 விசில். குக்கர் விசில் அடங்கிருச்சு. கொஞ்சமாக நெய் ஊற்றி கலரிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி கலரிக்கலாம். கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸ் ஐடியா 2, அரிசி பருப்பு சாதம், பொட்டேட்டோ பீஸ் வறுவல், ஒரு பேரிக்காய்.